வணக்கம். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் எல்லா வளமும் பெற்று வாழ்க வளமுடன். நான் சத்யதேவ் ரோஷன் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு முக்கியமான டாபிக் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம பிறந்த நேரத்தை வச்சு நம்மளோட தலையெழுத்தை மாற்ற முடியும். பொதுவாக நமக்கும் பிரபஞ்சத்துக்கும் உள்ள தொடர்பு நல்லா இருந்ததுன்னா நமக்கு எந்த வித பிரச்சனையும் இருக்காது. இப்போ எல்லாமே ஒவ்வொரு ஃப்ரீக்குவன்சியில் செட் ஆகிருக்கும். நம்மளோட கர்ம வினைக்கு தகுந்த மாதிரி சில ஃப்ரீக்குவன்சி நமக்கு நல்லாயிருக்கும், சில ஃப்ரீக்குவன்சி வந்து நமக்கு ரொம்ப லோவாக இருக்கும். அதனால் சில விஷயங்கள் நமக்கு கிடைக்கும், சில விஷயங்கள் நமக்கு கிடைக்காம போகும். ஓகேங்களா? இப்போ எல்லாமே வந்து பிரபஞ்சத்தோட நமக்கு தொடர்பு ஏற்படுத்திக்கிறதுல தான் இருக்குது. இப்போ வந்து சீனர்களோட ஒரு கலை இருக்குது, lo shu grid அப்படிம்பாங்க. அது ரொம்ப சுலபமாக இருக்கும். நம்ம 5 நிமிஷத்தில் வந்து நம்மளை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இது எல்லா மக்களுமே சுலபமாக தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு கலை. அதனால அதை நான் இன்றைக்கி சொல்லிக் கொடுக்குறோம். இது எல்லாருமே பயன்படுத்தலாம். இதில் வந்து டெக்னிக்கலாக வந்து நமக்கு எது இல்லை, எது வீக்கு, அதை எப்படி சரி பண்ணிக்கிறது அப்படிங்கிறது எல்லாமே வந்து இந்த கலையில் இருக்குது. இப்போ இதோட அடிப்படை விஷயங்களை நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். வரப்போகிற பதிவுகளை வந்து நம்ம எப்படி இதை பயன்படுத்தணுங்கிறத பற்றி பார்க்கலாம். lo shu grid இது எப்படி செயல்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு ஃபிக்ஸ்டாக நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. 9 கட்டம் இருக்கும். 9 கட்டத்துலேயும் ஒவ்வொரு நம்பர் கொடுத்துருப்பாங்க. 1லிருந்து 9 வரைக்கும் இருக்கிற நம்பரை ஒவ்வொரு கட்டத்துலேயும் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. அது வந்து கிரகங்களோட தன்மை. ஓகேங்களா? இப்போ ஒருத்தர் பிறக்கிறாங்கன்னா அந்த தேதி, அதுக்கப்புறம் அந்த மாதம், அதுக்கப்புறம் அவங்க பிறந்த வருடம், இதெல்லாம் எழுதிக்கணும். டேட் ஆஃப் பர்த்தை வந்து அப்படியே எழுதிட்டு இதில் இருக்கக்கூடிய நம்பர்ஸ் எல்லாம் வந்து நம்ம அந்த கட்டத்தில் பொருந்தணும். இந்த கட்டத்தில் 1ஆம் நம்பர் இருக்குன்னா நம்ம பிறந்த வருடத்துலேயோ பிறந்த தேதியிலையோ பிறந்த மாதத்துலேயோ 1ஆம் நம்பர் வந்துச்சுன்னா அந்த 1ஆம் நம்பரை எடுத்து இந்த கட்டத்தில் ஃபில் பண்ணிக்கணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் அடுத்து அடுத்து வரக்கூடிய நம்பர்ஸ் எல்லாம் வந்து இந்த கட்டத்தில் ஃபிக்ஸாக இருக்க இடத்துல வந்து நம்ம ஃபில் பண்ணிக்கணும். ஓகேங்களா? முதல்ல இந்த கட்டத்தை பாருங்கள். இதே மாதிரி முதல்ல ஒரு கட்டத்தை வரைஞ்சிக்கணும். இதில் இருக்கிற நம்பரை நம்ம மாற்றக்கூடாது, அதெல்லாம் ஃபிக்ஸ்டு. அந்த நம்பரை அப்படியே வச்சுக்கிட்டு பக்கத்தில் வந்து நம்மளோட டேட் ஆஃப் பர்த்தை எழுதணும். இப்போ சாம்பிளுக்கு வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட இதையும் பார்க்கலாம். நரேந்திர மோடி நம்மளோட பிரதமரோட டேட் ஆஃப் பர்த்தையும் வச்சு நம்ம பார்க்கலாம். அவங்களுக்கு எப்படி ஜாதக அமைப்பு இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல நம்மளோட பிரதமரோட date of birth பார்க்கலாம். அவர் பிறந்தது வந்து 17/9/1950. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா முதல்ல வந்து அந்த பிறந்த தேதிக்கான நம்பரை நம்ம எடுத்துக்கணும். பிறந்த தேதி 17 அப்படிங்கிறனால 1 கூட்டல் 7 ஈக்குவல் டு 8. எப்போவுமே டபுள் டிஜிட்டில் வர்றது நம்ம சிங்கிள் டிஜிட்டாக மாற்றிக்கணும். ஓகேங்களா? எப்போவுமே பிறந்த தேதியில் வரக்கூடிய நம்பர்ஸை வந்து 2 நம்பர் வந்துச்சுன்னா அது ஒரு நம்பராக நம்ம மாற்றிக்கணும். உதாரணத்துக்கு இப்போ 1ஆம் தேதி பிறந்திருந்தாங்கன்னா அது 0 1 அப்படின்னு வரும். அதை வந்து 1ன்னே நம்ம எடுத்துக்கலாம். 9ஆம் தேதி பிறந்திருந்தாங்கன்னா 9ன்னே எடுத்துக்கலாம். இதே 12ஆம் தேதி பிறந்திருந்தாங்கன்னா 1 கூட்டல் 2 3 அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் விதி எண் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா அவங்க டேட் ஆஃப் பர்த்தில் இருக்கக்கூடிய எல்லா நம்பரையும் கூட்டணும். 0வை மட்டும் நம்ம எடுத்துக்கூடாது. ஓகேங்களா? ஒவ்வொரு நம்பரையும் தனித்தனியாக எழுதி அந்த நம்பரெல்லாம் நம்ம இப்போ கூட்டணும். இப்போ பிரதமரோட date of birthல இருக்கக்கூடிய நம்பர்ஸை நம்ம கூட்ட போகிறோம். முதல்ல 1ஆம் நம்பர், பிறந்த தேதியில் வரக்கூடிய 1ஆம் நம்பர், அதை எழுதிக்கோங்க. அதுக்கு பக்கத்தில் ப்ளஸ் போட்டு 7ஆம் நம்பர் எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் ப்ளஸ் போட்டு 9ஆம் நம்பர், அதுக்கப்புறம் ப்ளஸ் போட்டு 1, அதுக்கப்புறம் ப்ளஸ் போட்டு 9, அதுக்கப்புறம் ப்ளஸ் போட்டு 5. ஓகேங்களா? 0வை நம்ம எடுத்துக்கூடாது. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம கூட்டினோம்னா 32 வரும். அப்போ இந்த 32ங்கிறத வந்து நம்ம மறுபடியும் தனியாக சிங்கிளாக நம்ம எடுத்துக்கணும். அப்போ 3 + 2 5. ஓகேங்களா? அப்போ விதி எண் வந்து அவருக்கு 5. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இந்த கட்டத்தை பாருங்கள். அந்த கட்டத்தில் இருக்கிறதுல நம்ம ஃபில் பண்ணணும். ஓகேங்களா? முதல்ல 1ஆம் நம்பரை வந்து 1ஆம் நம்பர் இருக்கக்கூடிய இடத்துல வந்து நம்ம 1ன்னு அப்படின்னு எழுதிக்கணும். ஓகேங்களா? பக்கத்தில் வந்து அந்த ஃபிக்ஸ்டாக கொடுத்துருக்கோம். லோஷோ கிரிட்டுங்கிறத கட்டத்தில் இருக்கக்கூடிய நம்பர் 1ஆம் நம்பர் எங்கே வருதோ அந்த இடத்துல வந்து நம்ம 1 அப்படின்னு சொல்லி எழுதிக்கணும். மூணாவது ரோவில் ரெண்டாவது காலத்தில் 1 அப்படின்னு எழுதிக்கிறோம். ஓகேங்களா? அடுத்தது 7 வருது. 7 வந்து ரெண்டாவது ரோவில் மூணாவது இடத்துல வந்து 7ங்கிற நம்பர் வரும் லோஷோ கிரிட்டில். அப்போ நம்ம என்ன பண்ணணும், அந்த இடத்துல 7 அப்படின்னு சொல்லி எழுதிக்கணும். அடுத்தது 9 வருது பிறந்த மாதம். இப்போ அந்த 9 எங்கே எழுதணும் அப்படின்னா லோஷோ கிரிட்டில் 9 எங்கே வருது, முதல் ரோவில் ரெண்டாவது இடத்துல வருது. அப்போ நம்ம அந்த இடத்துல 9 அப்படின்னு சொல்லி எழுதிக்கிறோம். அடுத்தது 1 வருது. மறுபடியும் வந்து மூணாவது ரோவில் ரெண்டாவது காலத்தில் 1 அப்படின்னு சொல்லி எழுதிக்கிறோம். அதுக்கப்புறம் 9 வருது. 9 வந்து என்ன பண்ணுறோம், முதல் ரோவில் ரெண்டாவது காலத்தில் மறுபடியும் 9 பக்கத்துலேயே 9 அப்படின்னு சொல்லி எழுதிக்கணும். இப்போ கடைசியாக வந்து 5 வருது. 5 நம்ம எங்கே எழுதணும், ரெண்டாவது ரோவில் ரெண்டாவது காலத்தில் 5 அப்படின்னு சொல்லி எழுதிக்கிறோம். ஓகேங்களா? இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா அவரோட பிறந்த தேதியோட கூட்டு எண் அது வந்து என்ன வருது, 1 கூட்டல் 7. முதல் முதல் அதை தான் நம்ம கண்டுபிடிச்சோம். அப்போ 1 கூட்டல் 7னா 8. இப்போ அந்த 8 எடுத்து மூணாவது ரோவில் முதல் காலத்தில் எழுதிக்கிறோம். ஓகேங்களா? அடுத்தது வந்து நம்ம விதி எண் பார்த்தோம்ல, அந்த டேட் ஆஃப் பர்த்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நம்பரையும் கூட்டி வந்துச்சுல அந்த விதி எண், அந்த எண் என்ன வந்துச்சு, பிரதமருக்கு 5 வந்துச்சு. அப்போ இந்த ஐந்தாவது நம்பரை வந்து நம்ம எங்கே எழுதுகிறோம், ரெண்டாவது ரோவில் ரெண்டாவது காலத்தில் எழுதிக்கிறோம். ஓகேங்களா? இவ்வளவு தான். இப்போ இவரோட இது வந்து நம்ம பார்த்துட்டோம். இப்போ லோஷோ கிரிட்லேயே நம்ம இப்போ பார்க்க போகிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போது 3 ரோ வருது, அதே மாதிரி 3 காலம் வருது. இப்போது ஒரு ரோவில் இருக்கக்கூடிய எல்லா நம்பருமே ஒரு குறிப்பிட்ட நபருக்கு வந்துருச்சுன்னா அதுக்கு தனியான ஒரு குவாலிட்டி இருக்குது. ஓகேங்களா? அப்போ ஒவ்வொரு ரோவுக்கும் ஒரு குவாலிட்டி இருக்குது, ஒவ்வொரு காலத்துக்கும் ஒரு குவாலிட்டி இருக்குது. அதே மாதிரி கிராஸாக வரக்கூடிய இதுக்கும் ஒரு குவாலிட்டி இருக்குது. இப்போ படத்தை பாருங்கள், ஒவ்வொரு இதுக்கும் என்னென்ன தன்மைகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத சொல்லி விளக்கமாக பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு ரோவை வந்து மென்டல் பிளேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பிளேனில் இருக்கக்கூடிய எல்லா நம்பருமே ஒரு ஜாதகருக்கு வந்துருச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து மெமரி பவர் ரொம்ப அதிகமாக இருக்கும். அவங்களோட மூளை வந்து அபாரமாக வேலை செய்யும். அவங்களுக்கு கற்பனை திறன், எல்லாத்தையும் புரிஞ்சுக்கக்கூடிய தன்மை எல்லாமே நல்லா இருக்கும். அவங்களோட மைண்ட் செட் வந்து சூப்பராக இருக்கும். அவங்க வந்து மூளையை பயன்படுத்தி பண்ணக்கூடிய தொழிலில் வந்தாங்கன்னா டாப்பில் போயிடுவாங்க. ஓகேங்களா? அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு புத்திசாலிகளாக இருப்பாங்க அவங்க. அடுத்தது ரெண்டாவது ரோல் இருக்கக்கூடிய இதை வந்து எமோஷ்னல் பிளேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க வந்து ரொம்ப எமோஷ்னலான ஆளுகளாக இருப்பாங்க. அவங்களுக்கு ஆன்மீகத்தில் ரொம்ப ஈடுபாடு இருக்கும். அதே மாதிரி அறிவியல்லையும் ரொம்ப ஈடுபாடு இருக்கும். அவங்க வந்து நல்ல ஒரு மனித நேயம் மிக்க மனிதர்களாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு கம்யூனிகேஷன் ஸ்கில் நல்லாயிருக்கும். எல்லாத்துக்கூடையும் நல்லா பழகி காரியத்தை சாதிக்கக்கூடிய தன்மை இருக்கும். அவங்க வந்து எல்லாத்தையும் வசீகரிக்கக்கூடிய ஒரு பேச்சாற்றல் மிக்கவங்களாக இருப்பாங்க. அடுத்தது வந்து மூணாவது ரோ, இதை வந்து ப்ராக்டிக்கல் பிளேன் அப்படிம்பாங்க. இவங்க வந்து எல்லாத்தையும் புரிஞ்சுக்கக்கூடிய தன்மை மிக்கவங்க, புத்திசாலிகளாக இருப்பாங்க. இவங்களோட கண்ணோட்டம் நல்லாயிருக்கும். எல்லாத்த பற்றியான கண்ணோட்டம் நேர்மறையாக இருக்கும் இவங்களுக்கு. அதுக்கப்புறம் மல்டி டேலண்டட் பீப்புள், இவங்களுக்கு வந்து நிறைய டேலண்ட் இருக்கும். பல துறைகளில் இவங்க சாதனை படிக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இவங்களோட லைஃப் வந்து சூப்பராக இருக்கும். சக்ஸஸ்ஃபுல் லைஃப் இவங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது வந்து ஃபஸ்ட்டு காலத்தை நம்ம பார்க்கலாம். இதை வந்து தாட் பிளேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க வந்து நல்லா ஷார்ப்பாக திங்க் பண்ணக்கூடியவங்க. இவங்களோட மூளை வந்து அபாரமாக வேலை செய்யும். நல்லா படிக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. நல்ல சிந்தனை ஆற்றல் மிக்கவங்களாக இருப்பாங்க. நல்லா பிளான் பண்ணுவாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து எந்தெந்த சமயத்தில் எப்படி எப்படி நடந்துக்கணும்னு தெரியும். இவங்க புத்திசாலித்தனமாக இயங்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. மூளையை பயன்படுத்தி இயங்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்க பாலிட்டிக்ஸ்க்கு வந்து சூப்பரான ஆளுங்க. இவங்க அதாவது அரசியலுக்கு வந்து இவங்க தகுதியுள்ள நபர்கள். எந்தெந்த சமயத்தில் எப்படி எப்படி நடந்துக்கணுங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். ஆளுக்கு தகுந்த மாதிரி நடக்கக்கூடிய ஒரு மனிதர்கள். ஓகேங்களா? அடுத்தது ரெண்டாவது காலம். இதை வந்து will plane அப்படிம்பாங்க. இதுதான் இருக்கிறதுல சூப்பரான ஒரு காலம். இந்த காலத்தில் இருக்கக்கூடிய நம்பர் ஒருத்தருக்கு பர்ஃபெக்டாக ஃபிட் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக அவங்க லைஃப்பில் சக்ஸஸாக மாறிடுவாங்க. அதில் ரெண்டு நம்பராவது வந்துச்சுன்னா கூட அவங்க வந்து கண்டிப்பாக அவங்களால வாழ்க்கையில் உயர்ந்த இடத்துக்கு போக முடியும். ஃபேமஸான எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா இந்த காலத்தில் இருக்கக்கூடிய நம்பர் மேக்ஸிமம் 3 நம்பர் வந்துடும். 2 நம்பராவது இவங்களுக்கு வந்துடும் அந்த பிளேனில். அவங்க தான் ஃபேமஸ் ஆக முடியும். மேக்ஸிமம் 99% வந்து எல்லாத்துக்கும் இருக்குது. இது நாங்கள் ஆராய்ச்சி பண்ணி பார்த்துருக்கோம். இந்த நபருக்கு வந்து கம்யூனிகேஷன் ஸ்கில் அபாரமாக இருக்கும். ஓகேங்களா? மற்றவங்க கூட எப்படி பழகணுங்கிறது தெரியும். அதே மாதிரி இவங்களோட திறமைகளை வெளிப்படுத்தி அதை வந்து சாதனையாக மாற்ற முடியும். இவங்களுக்கு இருக்கிற டேலண்ட்டை பயன்படுத்தி இவங்களால ஜெயிக்க முடியும். அதை வெற்றியாகவும் பணமாகவும் மாற்றக்கூடிய தன்மை வந்து இவங்களுக்கு இருக்கும். இவங்களுக்கு மனோசக்தி வந்து அபாரமாக இருக்கும். போராட்ட குணம் வந்து அபாரமாக இருக்கும். இவங்க வந்து எல்லாத்துக்கூடையும் சகஜமாக பழகக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு மனநிலை வந்து ஸ்டேபிளாக இருக்கும். ஓகேங்களா? இவங்களுக்கு மனம் வந்து அப் அண்ட் டவுன் இல்லாமல் எப்போவுமே சமநிலையில் இருப்பாங்க. ஓகேங்களா? எந்த சூழ்நிலை வந்தாலும் அந்த சூழ்நிலையை கிராஸ் பண்ணி ஜெயிக்கக்கூடிய ஆற்றல் வந்து இவங்களுக்கு இருக்கும். இவங்க வந்து ரொம்ப ஃபேமஸாக மாறக்கூடிய தன்மை இந்த நபர்களுக்கு வந்து இருக்கும். அதே மாதிரி இவங்க ரொம்ப காதல் வயப்பட்டவங்களாகவும் இருக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்கும். அதனால் இவங்களுக்கு எப்போவுமே சக்ஸஸ்ஃபுல் லைஃப் வந்து கிடைக்கிறது வந்து சுலபமாக இருக்கும். அடுத்தது வந்து மூணாவது காலம். இதை வந்து ஆக்ஷன் பிளேன் அப்படிம்பாங்க.
இந்த காலத்தில் இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் சுமாரான ஒரு குவாலிட்டி தான் இவங்களுக்கு இருக்கும். இவங்க ரொம்ப எமோஷ்னலாக இருக்கக்கூடியவங்க. ஆனால் எனர்ஜி ரொம்ப இருக்கும். இவங்க உடனுக்குடன் முடிவுகளை வந்து மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஸ்பீடாக வந்து டிசிஷன் எடுப்பாங்க. அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து இவங்க வந்து மற்றவங்க சொல்கிறதெல்லாம் கேட்க மாட்டாங்க. ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க. இருந்தாலும் என்னென்னா அதிகமாக யோசிக்காமல் டக்கு டக்குன்னு முடிவு எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. முடிவுகளை மாற்றக்கூடிய தன்மையும் இவங்களுக்கு இருக்கும். இருந்தாலும் ரொம்ப மோசமான இதுன்னு சொல்ல முடியாது. இவங்க கொஞ்சம் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தினாங்கன்னா இவங்களும் அபாரமான நிலைமைக்கு வர முடியும். ஓகேங்களா? இவங்க சிந்திக்கிற ஆற்றலை வந்து வளர்த்துக்கணும். அதே மாதிரி முடிவுகள் எடுக்கிறதுல வந்து இவங்க கொஞ்சம் நிதானத்தை காட்டணும். அடுத்தது ரெண்டு முக்கியமான இது இருக்குது. அது வந்து கிராஸாக வர்றது. இப்போ முதல் வர்றது தான் சக்ஸஸ் பிளேன் 1 அப்படிம்பாங்க. இதில் மட்டும் 3 நம்பர் பொருந்தி ஒருத்தங்களுக்கு வந்துருச்சுன்னா அவங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டசாலிகளாக இருப்பாங்க. அவங்களோட லைஃப்பில் வந்து அவங்க நினைக்கிறதெல்லாம் சுலபமாக அவங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக அவங்களுக்கு வாழ்க்கையில் எல்லா விதமான சுகங்களும் கிடைக்கும். அடுத்தது ரெண்டாவது சக்ஸஸ் பிளேன். இது வந்து இப்போ நம்ம பார்த்ததுக்கு ஆப்போசிட்டில் இருக்கும், கிராஸாக வரும். இந்த நம்பர்ஸ் அவங்களுக்கு ஃபில் ஆயிடுச்சு அப்படின்னா அவங்க ஜாதகத்தில் கரெக்டாக வந்துருச்சுன்னா இவங்களும் அதே மாதிரி தான் ரொம்ப அதிர்ஷ்டசாலிகளாக இருப்பாங்க. பிஸ்னஸில் வந்து இவங்க பயங்கர கிங்காக இருப்பாங்க. அதுவும் ரியல் எஸ்டேட்லலாம் போனோன்னா பிச்சு உதறும் அவங்களுக்கு. அந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக இவங்க லைஃப்பில் சூப்பரான இடத்துக்கு வர முடியும். இவங்க வேலைக்கு போகிறத விட பிஸ்னஸ் பண்ணாங்கன்னா இவங்க வாழ்க்கை தரம் வந்து சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? இதே மாதிரி இந்த லோஷோ கிரிட்டில் வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு திசை இருக்குது. அந்த திசைக்கு வந்து ஒவ்வொரு பஞ்சபூதங்கள் வந்து அதிபதியாக இருக்கும். அப்போ அந்த திசையில் அந்த நம்பர் வரல அப்படின்னா அந்த குறிப்பிட்ட பஞ்சபூதம் இவங்களோட வாழ்க்கையில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி அங்கே சில நம்பர்ஸ் எல்லாம் வந்து நிறைய வரும்போது அதுக்கும் தன்மை மாறும். ஓகேங்களா? இப்போ ஒரு பாக்ஸில் வந்து ஒரு நம்பர் இருக்குன்னா அது ஒரு நம்பர் வந்தால் ஒரு தன்மை இருக்கும், 2 நம்பர் வந்தால் ஒரு தன்மை இருக்கும், 4 நம்பர் வந்தால் ஒரு தன்மை இருக்கும். இப்போ வந்து அடிப்படை இதை மட்டும் நம்ம பார்க்கலாம். இப்போ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு திசை இருக்கும். சவுத் சைடு வர்றது வந்து நெருப்புக்குரிய திசை, சவுத் வெஸ்ட் வந்து மண்ணுக்குரிய திசை, வெஸ்ட்டு வந்து காற்றுக்குரிய திசை, நார்த் வெஸ்ட் வந்து காற்றுக்குரிய திசை, நார்த் சைடு வந்து நீருக்குரிய திசை, நார்த் ஈஸ்ட் வந்து மண்ணுக்குரிய திசை, ஈஸ்ட் வந்து விண் சக்தி, அதே மாதிரி சவுத் ஈஸ்ட்டும் விண் சக்தி. இப்போ இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு திசைகள் இருக்குது. அந்த திசையில் வந்து நம்பர்ஸ் வந்து வரும்போது அதோட பலன் வந்து அபரிவிதமாக இருக்கும். இப்போ வந்து நம்ம சூப்பர் ஸ்டாரோட ஜாதகத்தை நம்ம பார்க்க போகிறோம். அவரோட பிறந்த தேதி வந்து 12, பிறந்த மாதம் 12, பிறந்த வருடம் 1950. இப்போ முதல்ல பிறந்த தேதிக்கான நம்பர்ஸை நம்ம எடுத்துக்கலாம். பிறந்த தேதி வந்து 12 அப்படின்னு வர்றதுனால 1 கூட்டல் 2 3 அப்படின்னு எடுத்துக்கணும். அப்போ பிறந்த தேதிக்கான ஒரு நம்பர் என்னது? 3. அதுக்கப்புறம் விதி எண். விதி எண் என்ன பண்ணணும்? அவர் date of birth இருக்கக்கூடிய எல்லா நம்பரையும் நம்ம கூட்ட போகிறோம். தனித்தனியாக எழுதி கூட்டணும். 1 + 2 + 1 + 2 + 1 + 9 + 5 0 வந்து நம்ம கூட்ட வேண்டியதில்லை. இப்போ எல்லாத்தையும் கூட்டினோன்னா 21 வரும். அதையும் நம்ம சிங்கிள் டிஜிட்டாக மாற்றிக்கணும். அப்போ ரெண்டையும் ஒன்றையும் கூட்டினா என்ன வரும்? 3. அப்போ அவருக்கு பிறந்த தேதிக்கான நம்பரும் 3 வருது, விதி எண்ணும் 3 வருது. ஓகேங்களா? இப்போ லோஷோ கிரிட்டில் இருக்கக்கூடிய நம்பர்ஸை பார்த்து அந்த கட்டத்தில் இதை நம்ம ஃபில் பண்ண போகிறோம். இப்போ அவரோட டேட் ஆஃப் பர்த்தில் இருக்கக்கூடிய நம்பரை வந்து நம்ம தனியாக ஒரு கட்டம் போட்டுக்கிட்டு லோஷோ கிரிட்டில் அந்த நம்பர்ஸ் எங்கே வரணுமோ அந்த இடத்துல கொண்டு போய் பொருத்த போகிறோம். இப்போ முதல்ல வந்து அவரோட டேட் ஆஃப் பர்த்தில் வரக்கூடிய நம்பர் 1. அப்போ அந்த 1 எங்கே எழுதணும் அப்படின்னா மூணாவது ரோவில் ரெண்டாவது காலத்தில் போய் 1 அப்படின்னு எழுதிக்கிறோம். அடுத்தது ரெண்டாவது நம்பர் அவருக்கு என்ன வருது? 2. அந்த 2 வந்து முதல் ரோவில் மூணாவது காலத்தில் நம்ம எழுதிக்கிறோம். அதுக்கப்புறம் மறுபடியும் 1 வருது. அந்த 1 கொண்டு போய் மூணாவது ரோவில் ரெண்டாவது காலத்தில் எழுதிக்கிறோம். அடுத்தது அவருக்கு 2 வருது. அந்த 2 வந்து முதல் ரோவில் மூணாவது காலத்தில் எழுதிக்கிறோம். அடுத்தது 1ஆம் நம்பர் வருது. மறுபடியும் அந்த 1 கொண்டு போய் மூணாவது ரோவில் ரெண்டாவது காலத்தில் எழுதிக்கிறோம். அடுத்தது 9 வருது. அதை வந்து நம்ம முதல் ரோவில் ரெண்டாவது காலத்தில் எழுதிக்கிறோம். அடுத்தது வந்து 5 வருது. 5 கொண்டு போய் ரெண்டாவது ரோவில் ரெண்டாவது இதில் எழுதிக்கிறோம். அடுத்தது வந்து பிறந்த தேதிக்கான நம்பர், அது வந்து 3. அதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், ரெண்டாவது ரோவில் முதல் காலத்தில் எழுதிக்கணும். அடுத்தது அவரோட விதி எண் 3 வருது. அந்த 3 கொண்டு போய் நம்ம என்ன பண்ணுறோம், ரெண்டாவது ரோவில் முதல் காலத்தில் எழுதிக்கிறோம். ஓகேங்களா? இப்போ இந்த லோஷோ கிரிட்டில் நம்ம பிரதமரோட ஜாதகத்தை பார்த்தோம், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட ஜாதகத்தை பார்த்தோம். அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே பார்த்திங்கன்னா அந்த ரெண்டாவது காலம் வந்து ஃபுல்லாக ஃபில் ஆகிருக்கும். நான் ஏற்கனவே சொன்னால் இந்த ரெண்டாவது காலம் மட்டும் முழுமையாக அடைஞ்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவங்க ஃபேமஸ் ஆவாங்க. தொழில்லையும் வியாபாரத்துலேயும் அவங்க எந்த ஃபீல்டில் இருந்தாலும் அதில் வந்து சூப்பரான ஒரு நிலைமைக்கு வரக்கூடியவங்களாக இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லா விதமான சுகங்களும் இன்பங்களும் அவங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? இது வந்து ஒருத்தர் ரெண்டு பேர்த்துக்கு மட்டும் இல்லை, நிறைய பேர்த்துக்கு வந்து நாங்கள் இதை எடுத்து பார்த்தோம். அவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து இது மாதிரி பொருந்தி வருது. 75% வந்து இது வந்து எல்லாத்துக்கும் மேட்ச் ஆகுது. ஓகேங்களா? ஏன் 25% மேட்ச் ஆகிறது இல்லை அப்படின்னா, நம்ம இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்மளோட வாழ்க்கை முறையில் நம்மளோட உடம்புல பஞ்சபூத தன்மையெல்லாம் மாறுறதுனால நமக்கு ஜாதகம் நல்லா இருந்தால் கூட அதை அனுபவிக்க முடியாத மாதிரி போயிடுது. ஓகேங்களா? இப்போ எந்தெந்த கட்டத்தில் எந்தெந்த நம்பர் இல்லையோ அதுக்குன்னு சில தன்மைகள்லாம் நமக்கு மிஸ் ஆகும். அப்போ அந்த ஃப்ரீக்குவன்சியை நம்ம ஏற்றுக்கிறதுக்கு சில பரிகாரங்கள்லாம் இருக்குது. அந்த பரிகாரங்கள்லாம் நம்ம அடுத்தடுத்த பதிவில் தனித்தனியாக சொல்கிறோம். எந்தெந்த நம்பர் மிஸ் ஆனால் என்னென்ன மாதிரியான பரிகாரங்கள் நம்ம செய்யணும். ரொம்ப ரொம்ப சுலபமான பரிகாரங்கள் தான். சில கலர்ஸ் யூஸ் பண்ணணும், வீட்டுக்குள்ளே சில ஃபோட்டோஸ் எல்லாம் வைக்கணும், அவ்வளோதான். அதே மாதிரி உணவு முறைகளில் சில மாற்றத்தை ஏற்படுத்தணும், சில விதமான பழக்க வழக்கங்களை ஏற்படுத்திக்கணும், அவ்வளோதான். இதெல்லாம் பண்ணோம்னா நமக்கு எது வீக்காக இருக்கோ அதை ஸ்ட்ராங் பண்ணிவிட்டு பிரபஞ்ச தொடர்பை நம்ம நல்லா பண்ணிவிட்டு வாழ்க்கையில் வந்து சூப்பரான நிலைமைக்கு போக முடியும். ஓகேங்களா? இப்போ இந்த மாதிரி புதுமையான விஷயங்களையெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் போடுவாங்க. நாங்கள் எல்லாருமே கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கோம், வாங்குறதுக்கு தான் ஆள் இல்லை நல்ல விஷயங்களை வாங்குறதுக்கு. ஓகேங்களா? அதனால் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் என்கரேஜ் பண்ணுங்கள், நல்லா பாருங்கள். அப்போ தான் வந்து நிறைய வீடியோஸ் எங்கள் ஸ்டாஃப் உங்களுக்கு அப்லோட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் எல்லா வளமும் பெற்று வாழ்க வளமுடன்.